Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு லைனிங் ப்ளவுஸு நம்ம எப்படி கட் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வந்து லைனிங் கிளாத் வந்து 1.25 மீட்டர் எடுத்துருக்கிறேன். அதை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பக்கம் என் பக்கம் வர மாதிரி போட்டிருக்கிறேன். ஓப்பன் பக்கம் ஆப்போசிட் பக்கம் வர மாதிரி போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நம்ம வந்து ஃபோல்டிங்காக பேக்கில் வந்து நம்ம ஃபோல்டிங் பண்ணுவோம் பாருங்கள். அதுக்காக 1.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஃபோல்டிங்க்கும் அடித்து திருப்புறதுக்கும் 1.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன்.
ஒரு சின்ன ஹெல்ப் மாட்டா.
மார்க் பண்ணி நம்ம வந்து லைன் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ வந்து ப்ளவுஸை வந்து நான் வந்து 4ஆக ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி போட்டுக்கலாம்.
கம்பெனியில் உள்ள ஆள் நானும்
கரெக்டாக ஃபோல்டு பண்ணி நம்ம கரெக்டாக போட்டுக்கலாம். போட்டுட்டு
ட்ரிபிளிங் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ்
கழுத்தகலம் வந்து நம்ம அந்த ப்ளவுஸை விட ஒரு 1/4 இன்ச்சு உள்பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க.
சரி, மார்க்கெட்டா?
கழுத்து நீளம் வந்து அதே மாதிரி 1/4 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கலாம்.
ஆ, ஆ.
ஆம்கோல் வந்து இந்த மாதிரி கையை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. விரலை இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து ஆம்கோல் நம்ம இந்த ஸ்டிச் பண்ணிடுறோம் பாருங்கள். அந்த ஸ்டிச்சிங்லேருந்து நம்ம மார்க் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர் வந்து பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கோங்க.
இப்ப சென்னையில வேலை பார்த்துட்டு இருந்தா
மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம்.
அங்க நின்னா இங்க அவனு. ஆ, அவன் வெளியே.
மார்க் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து ஒரு 2 இன்ச்சு தையலுக்காக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி இப்போ நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம்.
ஆ
லைன் போட்டதுக்கப்புறமா இப்போ வந்து பேக்கில் நம்ம பிடிச்சி தைப்போம் பாருங்கள் டாட்டு.
ஆ, சரி. இது
அந்த டாட்டு வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு எவ்வளோ நீளம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்து நம்ம வந்து இந்த மாதிரி லைன் போட்டு எடுத்துக்கலாம். லைன் போட்டுட்டு ஒரு 1/4 இன்ச்சு இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, அந்த பக்கம் 1/4 இன்ச்சு இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து கழுத்து வந்து இந்த மாதிரி போட்டுட்டு நான் ஃபஸ்ட்டு கழுத்து வந்து நான் வளை வரைஞ்செடுக்கல. இப்போ நம்ம அதை போட்டு நம்ம வளை வரைஞ்சி எடுத்துக்கலாம்.
வேலை 2 வருஷத்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு இல்லையா?
இப்போ நம்ம வரைஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம வரைஞ்சது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம்.
ஆ, நல்லா பாஸ்போர்ட் ரெஸ்யூம் என்னடா? எது? அந்த 2 வருஷம் போட்டிருக்கியா? அப்படியா? சரி, மச்சனந்தர் மேல அவர் வந்து பேசுவாரு. ஆ,
இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து ஃபோல்டிங்காக தையலுக்காக விட்டுருக்கோம் பாருங்கள். அதில் வந்து இந்த மாதிரி சிசர் வச்சு ஒரு கட் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேக் பார்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இனி வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணி எடுக்கலாம். அதுக்காக ஓப்பன் பக்கம் என் பக்கம் வர மாதிரி போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இந்த மாதிரி பேக் பார்ட்டு நம்ம கட் பண்ணிடுறோம் பாருங்கள். அதை தூக்கி அதுக்கு மேலே வச்சு நம்ம அதே அளவில் நம்ம மார்க் பண்ணி எடுக்கலாம்.
மார்க் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து ஃப்ரண்ட்டு வந்து உப்பட்டி வைப்போம் பாருங்கள், அந்த பக்கத்தை எடுத்து அந்த பக்கத்தை நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு கழுத்து வந்து அதில் எந்த அளவில் இருக்கோ நம்ம அந்த அளவு நம்ம மார்க் பண்ணி எடுக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு உள் பக்கமாக மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர்லேருந்து நம்ம இப்படி இது பண்ணிருக்கோம் மார்க் பண்ணிருக்கோம் பாருங்க, அதுலேருந்து அந்த மெயின் டாட்டு எவ்வளோ நீளத்துக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அந்த மெயின் டாட் அளவுக்கு மார்க் பண்ணி லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பெல்ட் பட்டி நம்ம மார்க் பண்ணு பாருங்கள். அதுக்காக தையலுக்காக மேலே ஒரு 1/2 இன்ச்சு, கீழே ஒரு 1/2 இன்ச்சு அந்த அளவுக்கு நம்ம விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போ வந்து பெல்ட்டு பட்டி நம்ம மார்க் பண்ணி எடுக்கலாம். டாட் வந்து எந்த அளவில் இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம டாட்டுக்காக நம்ம 1 இன்ச்சு பிடிப்போம் பாருங்கள், அதையும் சேர்த்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு மெயின் டாட் எந்த அளவில் இருக்குன்னு பார்த்துட்டு அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நீளம் மார்க் பண்ணதுக்கப்புறமா மேலேருந்து ஒரு 2 இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பக்கமும் ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணி இப்போ நம்ம அதை வந்து இந்த மாதிரி லைன் போட்டு எடுத்துக்கலாம். லைன் போட்டதுக்கப்புறமா மெயின் டாட்டு இந்த பக்கம் 1.25, அந்த பக்கம் 1.25 அதே மார்க் பண்ணி நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஐப்பட்டி உப்பட்டி டாட்டு அதே நம்ம பாருங்கள், இது மேலேருந்து கீழே சென்டர் எவ்வளோ இருக்குன்னு மார்க் பண்ணிவிட்டு அந்த டாட்டு எந்த நீளத்துக்கு இருக்குன்னு பார்த்து அதை விட ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம மார்க் பண்ணிக்கலாம். என்ன உள்ளே வந்து நம்ம தையலுக்காக 1/4 இன்ச்சு போயிடும், அதையும் சேர்த்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆம்கோல் வளைவு நம்ம வரைஞ்சிக்கலாம். ஃப்ரண்ட் ஒரு 1/2 இன்ச்சு உள்பக்கமாக வளைவு வரைஞ்சி எடுத்துக்கலாம். வரைஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்கலாம்.
பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு தையலுக்காக நம்ம ஃபோல்டிங்காக ஒரு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸை உள் பக்கமாக திருப்பி எடுத்துக்கோங்க. உள் பக்கமாக திருப்பி எடுத்துகிட்டு அதை அப்படியே அதுக்கு மேலே போட்டு அது எந்த அளவில் இருக்கோ அந்த அளவில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம அந்த இது இருக்குது பாருங்கள் தையல், அதுலேயே நம்ம அப்படியே நம்ம மார்க் பண்ணி எடுக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணதுக்கப்புறமா நம்ம இப்போ லைன் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஸ்லீவை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மார்க் பண்ணி இதில் இந்த மாதிரி சிசர் வச்சு கட் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம பெல்ட்டு பட்டி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம பெல்ட் பட்டியை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டேன். இன்னொரு பட்டி பாருங்கள், எக்ஸ்ட்ரா துணி லைனிங் நிறைய இருக்கனால நான் அதிலே இன்னொரு பட்டியை நான் கட் பண்ணி எடுக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம சூப்பராக அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு ப்ளவுஸு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.